விமானம் ஏறும்போது தனியாக amitshah சொல்லி சென்ற விஷயம் இப்போ தெரிகிறதா நேற்று ஏன் அப்படி பேசினார் என்று? நேற்று சமூக ஊடகங்களில் காலையிலிருந்து விஜய் குறித்த செய்திகள் முன்னிலையில் இருந்த நிலையில் மதியத்திற்கு பிறகு amitshah திமுக குறித்து பேசிச் சென்ற விஷயம்தான் முழுக்க முழுக்க பேச்சாக இருந்தது. அதிலும் குறிப்பாக amitshah தமிழகத்தின் 4 முக்கியமான விஷயங்களை பேசியதும் அவற்றை மையமாக கொண்டு திமுக பதிலளித்ததும், இன்னும் சொல்ல போனால் செந்தில் பாலாஜி மற்றும் ponmudi குறித்து சொல்லிச் சென்றதும் ஒட்டுமொத்த திமுக தலைமையிடம் பெரும் அதிர்வலைகளை உண்டாக்கியிருக்கிறது. நேற்றைய தினம் கோவையில் பாஜக பீளமேடு பகுதியில் கட்டப்பட்டுள்ள பாஜகவின் அலுவலகத்தை திறந்து வைத்த amitshah தொடர்ந்து அங்கிருந்தவாறும் ராமநாதபுரம், திருவண்ணாமலை மாவட்டங்களில் கட்டப்பட்டுள்ள பாஜக அலுவலகத்தை காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இதன் பிறகு நிகழ்ச்சியில் பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் amitshah, உலகின் மிக தொன்மையான மொழியான தமிழில் என்னால் பேச முடியவில்லை என்பதற்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்றார். 2024ஆம் ஆண்டில்தான் பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஒரிசாவில் முழு பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்தோம். பெரும் இடைவெளிக்கு பிறகு ஆந்திர பிரதேசம், டெல்லி, ஹரியானா, மகாராஷ்டிரா மாநிலங்களில் ஹாட்ரிக் வெற்றி பெற்றிருக்கிறோம். இதெல்லாம் மக்கள் நம்மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை காட்டுகிறது. 2026இன் தொடக்கம் தமிழகத்தில் NDA ஆட்சியுடன் தான் தொடங்கும். தமிழ்நாட்டில் 2026ஆம் ஆண்டு NDA ஆட்சி அமையும். தமிழகத்தில் உள்ள அத்தனை பாஜக தொண்டர்களுக்கும் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். தேச விரோத திமுகவை தமிழ்நாட்டிலிருந்து அகற்றுவதற்கான நேரம் வந்துவிட்டது. தமிழ் மொழி மற்றும் தமிழ் கலாச்சாரத்திற்காக பிரதமர் மோடி ஆற்றி வரும் பணிகளை தமிழக மக்களுக்கு நாம் தெரிவிக்க வேண்டும். குடும்ப அரசியலுக்கும் ஊழலுக்கும் முடிவு கட்டி மாநிலத்திலிருந்து தேச விரோத செயல்களை வேரறுப்போம். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீரழிந்திருக்கிறது. பல்கலைக்கழகங்கள் போன்ற முக்கியமான இடங்களுக்கு கூட நம்முடைய சகோதரிகள் பாதுகாப்பாக சென்று வர முடியாத நிலை உள்ளது. வேங்கை வயல் விவகாரத்தில் 700 நாள் கடந்தும் கூட இன்னும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்காமல் அந்த வழக்கு அப்படியே இருக்கிறது. கள்ளச்சாராயம் தமிழ்நாட்டில் புரையோடி கிடக்கிறது. கள்ளச்சாராயத்தை காய்ச்சுபவர்கள் கைது செய்யப்படுவது இல்லை, மாறாக அது குறித்து புகார் செய்யும் கல்லூரி மாணவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். போதைப்பொருள் மாஃபியா கும்பல் ஆட்சியாளர்களின் ஆசியோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. கனிம வள கொள்ளை, மணல் கொள்ளை ஆட்சியாளர்களின் ஆதரவோடு நடக்கிறது. ஊழல் செய்வதில் திமுக தலைவர்கள் எல்லாம் மாஸ்டர் டிகிரி பெற்றவர்களாக இருக்கிறார்கள். ஒருவர் வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் வாங்கி ஊழல் செய்து சாதனை படைத்திருக்கிறார். இன்னொருவர் பண மோசடி, செம்மண் கடத்தல் வழக்கிலும் மாட்டிக்கொண்டிருக்கிறார். மற்றொருவர் வருமானத்திற்கு அதிகமான சொத்துக்களை குவித்து வைத்திருக்கிறார்.
இன்னொரு தலைவர் நீலகிரியில் மிகப்பெரிய ஊழல் செய்திருக்கிறார். 6000 கோடி ரூபாய் CRIDB ஊழலில் சிக்கியிருக்கிறார். 2G ஊழலை நம்மால் மறக்கவே முடியாது. இன்னும் அதெல்லாம் முடியவும் இல்லை. யாரெல்லாம் ஊழல் செய்கிறார்களோ அவர்களை தேடி தேடித்தான் திமுக உறுப்பினர்களாக சேர்த்து கொள்ளும் போல. ஆட்சியில் இருக்கும் அவலங்கள் வெளிவந்துவிடக் கூடாது என்று முதல்வரும் அவருடைய புதல்வரும் புதிது புதிதாக பிரச்சனைகளை உருவாக்குகிறார்கள், கிளப்புகிறார்கள். தொகுதி மறுசீரமைப்பை புதிய பிரச்சனையாக ஸ்டாலின் உருவாக்குகிறார். இதற்காக அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தவிருக்கிறார் ஸ்டாலின். பிரதமர் மோடி எந்த தென்னிந்திய மாநிலத்திலும் தொகுதிகள் எதுவும் குறையாது, கூடுதலாகத்தான் சேரும் என்று நாடாளுமன்றத்திலேயே தெரிவித்திருக்கிறார். தென்னிந்திய மாநிலங்கள் அனைத்திற்கும் தொகுதி மறுசீரமைப்பு அடிப்படையில் வழங்கப்படும் புதிய சீட்டுகளில் எந்த குறைபாடும் இல்லாமல் விகிதாச்சாரம் அடிப்படையில் ஒதுக்கப்படும். தமிழக மக்களுக்கு ஸ்டாலின் பொய்யை சொல்லி துரோகம் செய்கிறார். நான் இங்கு புள்ளி விவரங்களோடு வந்திருக்கிறேன். 2004 முதல் 2014 ஆண்டு வரை 10 ஆண்டு காலத்தில் UPA அரசு 1,52,901 கோடி ரூபாய் வழங்கியது. அதுவே மோடி அரசு 2014 முதல் 2024 வரை கடந்த 10 ஆண்டுகளில் 5,08,337 கோடியை வழங்கியிருக்கிறது. 1,43,000 கோடி ரூபாயை தமிழ்நாடு உள்கட்டமைப்புக்காக மட்டும் வழங்கியிருக்கிறது என்று பேசினார். வழக்கமாக பாஜகவின் தேசிய தலைவர்கள் தமிழகம் வந்தால் தேசிய அளவிலான பிரச்சனையை மையமாக கொண்டே பேசுவார்கள். ஆனால் இந்த முறை அமித்ஷாவிடம் Annamalai சமீபத்தில் தமிழகத்தில் நடந்த விஷயங்களை குறிப்பிட்டார். அதன் அடிப்படையில் தான் அமித்ஷாவின் பேச்சும் அமைந்திருந்தது. மேலும் கள்ளச்சாராயம் விஷயம் தொடங்கி செந்தில் பாலாஜி வரை amitshah அழுத்தம் திருத்தமாக பேசியது திமுகவினர் மத்தியில் பாஜக தமிழக அரசியலை எவ்வாறு எதிர்கொள்கிறது என்ற விஷயத்தை உறுதிப்படுத்தியிருக்கிறது. மேலும் திமுக கட்டமைக்க இருந்த வியூகத்தையும் சுக்கு நூறாக நொறுக்கிவிட்டது. தமிழக பாஜக தயாரித்த முக்கிய தமிழக விஷயங்களை amitshah பேசியதுதான் இன்றைய அரசியலில் முக்கிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. இது ஒரு புறம் என்றால் விமானம் ஏறும் முன்பு ஈஷா மையம் சென்ற Annamalaiயிடம் amitshah குறிப்பிட்டு சென்ற விஷயம்தான் மாநில அரசின் உளவுத்துறை என்ன விஷயமாக இருக்கும் என தீவிரமாக ஆராய்ந்து வருகிறது. அவை என்ன என்பது குறித்து அடுத்த வீடியோவில் விரிவாக குறிப்பிட இருக்கிறோம். மறக்காமல் TNnews24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.